ஆ என்ன ஓ என்ன வேலை நடக்குது?
ஆ ஆடு மேய்ச்சிட்டு இருக்கேன். வேலைக்கு போயிட்டு வந்து மதியத்துக்கு அப்புறம் ஆடு மேய்க்கிறது நம்ம வேலை.
ஆடெல்லாம் மேய்தா எப்படி?
ஆடு ஜம்முன்னு மேய்துன்னா நல்ல குழு, பூமி குழுல நல்லா மழை பெஞ்சிட்டு பச்சை பசேர்னு நல்லா செ- செல்வ செழிப்பா பூமி வந்து நல்லா நிறைஞ்ச பூமியா இருக்குது. பச்சை பசேர்னு ஆடு மாடுகளெல்லாம் வந்து எங்கேயுமே ஓடாம சாடாம அங்கங்க நின்று இடத்துல நின்று மேயுது.
ஆ
மாடு மேய்க்கிறதுக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குது. நம்ம முன்னால வெயில் காலங்கள் வந்து ஓடி சாடி அலையணும், ஆடு பின்னால அலைஞ்சா பெரிய சரியா இருக்கும்.
ஆ
இப்போ வந்து நின்ன இடத்துல மேயுது, நம்ம பாட்டுக்கு பணமத்து மூட்டில் படுக்கலாம்.
சரி, நான் ஆடு நல்லா மேய்ஞ்சிட்டான்னு எப்படி நான் கண்டுபிடிப்பா?
ஈஸி. இந்த ஆட்டை நல்லா பாரு, இந்த லெஃப்ட் சைடு வயிறு வந்து புடச்சிருக்கா.
ஈஸி எப்படி? ஆ ஆ
இந்த லெஃப்ட் சைடு வயிறு புடச்சிட்டு அப்படின்னா நல்லா மேய்ஞ்சிட்டுன்னு அர்த்தம்.
ஆ ஓ சரி சரி.
இந்த லெஃப்ட் சைடு வயிறுல இந்த பள்ளம் கிடந்தது அப்படின்னா ஆடு ஒழுங்கா மேயல, தண்ணி தண்ணி குடிக்கலன்னு அர்த்தம்.
ஆ
இப்போ நல்லா மேய்ஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நம்ம வீட்டுக்கு போகும்போது நல்லா நீர் தண்ணி மட்டும் கலக்கி வச்சாச்சுன்னா வயிறு நல்லா புடப்படுத்துரும்.
ஓ சரி சரி. ஆ
காலை மறுநாள் காலையில் ரெண்டு ப பத்து பதினோரு மணி வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் அதை அசை ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஆ அசால்ட்டாக இருக்கும்.
அந்த வா அது பாட்டுக்கு வயிறுக்கு கப்புன்னு இறைய எடுத்துரும்.
ஆ
கொஞ்சம் மதியத்துக்கு அப்புறம் மேய்க்கிறது ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் மேய்ச்சல் தானே, அதில் மேய்கிற மேய்ச்சல் காலையில் வரைக்கும்.
ஆ இது வந்து பார்ட் டைம் ஜாப் தானே?
இது பார்ட் டைம் ஜாப் தான். இதில் வந்து நமக்கு என்ன அப்படின்னா பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மா காலையில் சொந்த வயலில் வேலை பார்ப்போம், வெளியில் வேலைக்கு போவோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் மதியத்துக்கு அப்புறம் சும்மா அடக்க நேரத்தில் இந்த ஆடு மாடுகளை இந்த பச்சை காடுகளில் வே மேய்ச்சோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இதுலேருந்து வர பைசா நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக நமக்கு நல்ல அத்தியாவசிய செலவுகளெல்லாம் வீட்டு சின்ன சின்ன கை செலவுகளுக்கெல்லாம் வந்து ஈடு கொடுத்துக்கிடும்.
ஆ சரி சரி.
மற்றபடி நம்ம பெரிய செலவுகளெல்லாம் வந்து இது வ வருமாங்க இல்லை விட இது இந்த ஆடு மேய்க்கிறது வந்து சில ஃபங்க்ஷன் டயத்தில் நமக்கு ஆடு சேல் பண்ணால் கொடுக்கறதுக்கு மனசு ரொம்ப வலிக்கும்.
ஆ
நம்ம பெத்த பிள்ளை போல் வளர்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆ
யாருக்கா கொடுக்கும்போது திருப்பி பார்த்து திரும்பி கொடுத்துட்டு திரும்பி பார்த்து தான் போவோம்.
ஓ அப்படி.
ஏன்னா ஆட்டை பிடிச்சி போகணும், நாங்கள் இந்த பாட்டு போயிடுவோம். ஏன்னா கொண்டு போகிறத பார்க்கும்போது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதை பெத்த பிள்ளை போல் நம்ம கைக்குள்ளே கடந்து மேய்ச்சிட்டு நடக்கும்.
ஆ ஆமாம்.
அப்படியே தடவிட்டு நம்ம காலுக்குள்ளே நம்ம காலை தடவிட்டு நம்ம மூஞ்ச நக்கிக்கிட்டு அந்த ஆடுகள்லாம் அவ்வளோ சுவாரஸ்யமாக நம்ம கூட ஒரு அந்நியுன்னியமாக இருக்கும்.
ஆ ஆ
அந்த மாதிரி வளர்க்குறத வளர்த்த பொருளை கொடுக்கும்போது மனசுக்கு வலிக்கும்.
ஆ ஆ
அது என்ன செய்ய, கடவுளுக்கு பயந்து தான் கொடுப்போம். அது சரி எங்கேயாவது ஒரு பக்கத்தில் நம்மகிட்ட இருக்கிறது இன்னொரு இடத்துல வாழும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுப்போம்.
சரி சரி. ஆ ஆ
அதுதான் அது அது மட்டும்தான் எங்களோட நம்பிக்கை. ஆ இப்போ Okay, ah thank you.
ஆ சரி, thank you. ah.